குவிந்து பட்டி பெருகி பால்பானம் பொங்கி எந்த முகமானாலும் தங்க முகமாகி மண்ணை தொட்டாலும் பொன்னாகி மண்ணில் போட்டதெல்லாம் பொன்னாக விளைந்து சொன்ன சொல் விளங்கி தொட்டது தொடங்கி எடுத்த காரியம் விருத்தியாகி வம்பு வாத வழக்குகள் என்று மாமன் மச்சான் அங்காளி பங்காளி வகைராத்துடன் ஒட்டு உறவாகி இணக்கமாகி வாழ மணிசாமி நல்லருள் புரிவார். மகேஸ்வர பூஜை, பாத பூஜை எங்கெல்லாம் மந்திர உச்சாரணங்கள் அன்னதானங்கள் நடக்கின்றதோ அங்கு தெய்வங்கள் இறைவன்கள் அத்தனை பேரும் அந்த சாதுக்கள் ரூபத்திலே வந்து உங்களுக்கு நல்லாசி புரிந்து உங்களை வாழ வைப்பார் என்பது வேதத்தில் சொல்லப்பட்ட எழுதப்படாத விதி. ஒவ்வொரு சாதுக்களுக்கும் அவர்களது கையில் ததாசு என்கின்ற ஒரு தாரக மந்திரம் இருக்கின்றது. சாதுக்கள் என்பவர்கள், சாதுக்கள் என்றால் தெய்வ மனிதர்கள், மனித தெய்வங்கள் என்று ஒரு பேச்சு இருக்கின்றது, ஒரு பழஞ்சொல் இருக்கின்றது. அப்பேற்பட்ட சாதுக்கள் தங்கள் கையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது சாட்சாத் இறைவனே அவர்களது உள்ளத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக நியமம் உள்ளது. ஆதலால் உள்ளூர் பொதுமக்கள், மெய்யன்பர்கள், பக்த கோடி பெருமக்கள் யாராக இருப்பினும் இந்த பாத பூஜையில் கலந்து கொண்டால் மாபெரும் பாக்கியம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மூலாதார.